vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். எல்லாருக்குமே வந்து நம்ம எப்படியாவது ஒரு சொத்து வாங்கிடணும், நிலமோ வீடோ ஏதோ ஒன்று தம் பேர்ல வாங்கிடணும் அப்படின்னு முதல்ல அந்த ஒரு யோகம் இருக்கா?
எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ரொம்ப நாள் கழித்து ஒருத்தவங்க பேசிக்கிறோம் அப்படின்னா அவங்க கேட்குற முதல் கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தைங்க இருக்கா, சொந்த வீடு இருக்கா? எல்லாருக்கும் சொத்துக்கள் அமையுமான அமையாது. ஒரு மனிதனுக்கு வளர்ச்சி, தன்னிறைவு, லாபம், சந்தோஷம், டெவலப்மெண்ட் அப்படின்னாலே 4ஆம் அதிபதி 5, 9, 11 அமர்ந்தால் நீங்கள் சொத்து வாங்கினா டெவலப்மெண்ட் தான். 4ல செவ்வாய் இருந்தா அந்த சொத்து வாங்கி ஒரு சின்ன நெருக்கடி, ஒரு வில்லங்கம், போராட்டத்தை சந்திச்சு முன்னேறுவாங்க. ஒரு விஐபி வர்றாரு, நம்ம வீடு எப்படி வச்சிருப்போம்? நீட்டா இருக்கும், ஜம்முன்னு வச்சிருப்போம். ஐயோ அவர் வந்துட்டாரு. இப்படி இருந்த ஒரு வந்துட்டு போற ஒரு மனிதனுக்கே எப்படின்னா லட்சுமிங்கிற தெய்வம் குடியிருக்கணும்னா நீங்க உங்க வீட்டை எப்படி வச்சிருக்கீங்க? ஸோ 4ஆம் இடம் என்பது சொத்துக்களை மட்டுமல்ல, ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறீங்கல்ல அதையும் சொல்லும், உங்க தாயாரையும் சொல்லும், நீங்க வச்சிருக்கிற வாகனத்தையும் சொல்லும், நீங்க வச்சிருக்கிற வளர்ப்பு பிராணிகளையும் சொல்லும்.
PranavaManthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். 12 பாவங்கள் இருக்கு. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையோட ஒன்னா கலந்த விஷயம். அதுல குறிப்பா ஒரு சொத்து வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் அந்த யோகம் இருக்குமா? அப்படி இருக்குன்னா ஜாதக ரீதியா நம்ம அதை எப்படி எந்த பாவத்தின் மூலமா தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக கோவையிலிருந்து ஜோதிடர் AVINASHI JOTHILINGAM நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
12 பாவகங்கள் ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் மக்கள் உங்களோட பார்க்குறாங்க.
கண்டிப்பாக
அதாவது நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா சுய ஜாதகமே பார்க்க வேண்டாம், நீங்க சொல்றதை வச்சு அந்த கட்டத்தின் அமைப்பு இருக்கா, இருக்குன்னா எனக்கு அந்த யோகம் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு உங்களுடைய பதில்கள் நேயர்கள் கிட்ட.
கண்டிப்பாக
எல்லாருக்குமே வந்து நம்ம எப்படியாவது ஒரு சொத்து வாங்கிடணும், நிலமோ வீடோ ஏதோ ஒன்று தம் பேர்ல வாங்கிடணும் அப்படின்னு முதல்ல அந்த ஒரு யோகம் இருக்கா? யோகம்னா அதை வாங்கின பின்ன வளர்ச்சி யாருக்கு, இது எந்த பாவத்தை வந்து ஜாதக ரீதியா சொல்லும்?
கண்டிப்பாக. PranavaManthiram சேனல் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அதாவது மேடம், பூமியில் ஒரு மனுஷன் பிறந்துட்டா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்க்குறோம், ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒருத்தவங்க பேசிக்கிறோம் அப்படின்னா அவங்க கேட்குற முதல் கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தைங்க இருக்கா, சொந்த வீடு இருக்கா, சொந்த சொத்து எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
உண்மை.
எல்லாருக்கும் சொத்துக்கள் அமையுமான அமையாது. 60 வயசாகியும் நான் இன்னும் வீடு இல்லைங்கிறவங்களாம் இருக்காங்க.
ஆமா, உண்மை.
25 வயசுலேயே நான் வீடு கட்டிட்டேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் கட்டின வீட்டை 45 வயசுல எல்லாத்தையும் வித்துட்டேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 40 வயசுக்கு மேலே ஒரு 10 property வாங்கினேன்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த 12 கட்டம், 9 கிரகம், அதில் இருக்கிற 4ஆம் பாவகம்,
எந்த லக்னமா வேணா இருக்கலாம்.
எந்த லக்னமாக வேணாலும் இருந்தாலும் சரி, 4ஆம் பாவகம் ஒரு மனிதனுடைய சொத்துக்களை பற்றி விரிவாக பேசக்கூடிய பாவகம் 4ஆம் பாவகம். சொத்துக்கள் வாங்கணும்னா பர்மிட் பண்ணுற கிரகம் செவ்வாய். சொத்துக்கள் வாங்கணும்னா பர்மிட் பண்ணுற கிரகம் செவ்வாய்.
செவ்வாய்.
நீங்கள் அழகான வீடு கட்டணும்னா பர்மிட் பண்ணுற கிரகம் சுக்கிரன். நீங்கள் பிரம்மாண்டமாக சொத்துக்கள் வாங்கணும், பிரம்மாண்டமாக செய்யணும்னா பர்மிட் பண்ணுற கிரகம் ராகு. இவங்கெல்லாம் இணைஞ்சா மட்டும்தான் இதெல்லாம் ஒன்று சேரும். இணையிறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன், எப்படி பார்க்கணும் என்னங்கிறத நான் விரிவாக நம்ம நேயர்களுக்கு சொல்கிறேன்.
நிச்சயமா.
அப்போது ஒரு சொத்துக்கள் வாங்கினதுக்கப்புறம் ஒருத்தர் வளர்ச்சி அடைவாரா, டெவலப் ஆவாரா அப்படிங்கிறது இருக்குது.
ஆமா.
கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு, டெவலப் ஆகியிருக்காங்க, ஆயிட்டிருக்காங்க. அவங்க அந்த ஜாதகமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் லக்னம் இருக்கும். அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் தான் சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வளர்ச்சி, தன்னிறைவு, லாபம், சந்தோஷம், டெவலப்மெண்ட் அப்படின்னாலே 4ஆம் அதிபதி 5, 9, 11 அமர்ந்தால் நீங்கள் சொத்து வாங்கினா டெவலப்மெண்ட் தான். உங்களுக்கு யாருக்காவது கட்டத்தில் இப்போ இருக்குன்னா இமிடியட்டாக சொத்து வாங்க ஆரம்பிங்க. நீங்கள் சொத்து வாங்கினதுக்கப்புறம் உங்கள் பீக் ஆரம்பிச்சிடும். வீடு கட்டினதுக்கப்புறம் தான் வளர்ச்சி, டெவலப்மெண்ட். அதே போல் 4ஆம் அதிபதி 10 இருக்குன்னு வைங்க, 10 கர்மஸ்தானம்.
ஆமா.
நீங்கள் வீடு கட்ட ஆரம்பித்தா யாராவதுக்கு கர்மம் செஞ்சதுக்கப்புறம் வீடு கட்டுவீங்க. இல்லை கர்மம் செய்கிற அளவுக்கு ஒரு கசப்பை கொடுத்து வீடு கட்ட வைக்கும். 4ஆம் அதிபதி லக்னத்திலேயே இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையும். உங்களுக்கு பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து நான் வீடு கட்டினேன்னு சொல்லுவாங்கல்ல. யாருக்கு லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் இது பொருந்தும், லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் பொருந்தும். ஏன் காலச்சக்கரத்துக்கு 4 கூடையவன் சந்திரன்.
ஆமா, கடகராசி.
ஆமாம். அப்போது நீங்கள் செவ்வாயை பார்க்கணும், 4ஆம் இடத்தை பார்க்கணும், சந்திரனையும் பார்க்கணும். காலப்புருஷ தத்துவத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு ஜாதகத்தை ஒரு பிட்டு கூட அசைக்க முடியாது, நகர்த்தவே முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தி காலபுருஷ தத்துவம்.
இதுல செவ்வாய் வீட்டுல சந்திரன் இருந்தாலும் எடுத்துக்கலாமா?
செவ்வாய் வீட்டில் சந்திரன் இருந்தால் எடுத்து நீங்களே பாதி ஜோசியர் ஆயிட்டீங்க பார்த்தீங்களா?
இல்ல, நீங்க இந்த காம்பினேஷன் சொல்லும்போது செவ்வாய் சந்திரன் அப்படிங்கும்போது சேர்ந்து இருந்தா மட்டும்தானா, இல்லாட்டி மேஷம் விருச்சிகத்துல தனித்த சந்திரனும்?
அப்படி இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது கூட சீக்கிரம் வீடு கட்டணும், சீக்கிரம் சொத்து வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருக்கும்.
ஆனா அது நிறைவேறுமான்ற ஒரு விஷயம்.
நிறைவேறுமாங்கிறதா நம்ம எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ வளர்ச்சி அடையணும்னா 4ஆம் அதிபதி 5 9 11 தொடர்பு, இல்லை 9 5 11 அதிபதிகள் 4க்கு தொடர்பு. 4ல் இருக்கிறது, 4 பார்க்கறது, இதெல்லாம் நீங்கள் சொத்து வாங்கினாலே உங்களை டெவலப்மெண்ட் பண்ணி விட்டுரும்.
அருமை.
இங்கே 4 11 தொடர்பு இருந்தாலே நீங்கள் வாங்கின சொத்து, நீங்கள் கட்டின வீடு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். 4 11 4 8 தொடர்பு வருதுன்னு வைங்க, 4ஆம் அதிபதி 8இல் 8ஆம் அதிபதி கட்டின வீடு திருப்தி இல்லாமல் இடித்து கட்டிட்டு இருப்பாங்க.
நிறைய பேர் கட்டின வீட்டை வித்துட்டு திருப்பி வாடகை வீட்டுக்கு வர நிலைமையில இருக்கு.
ஆமாம், அது 4 8 12 பாவகங்கள்ல 4 சொத்து, 8 நெருக்கடி, 12 விற்பனை. அப்போ 4 8 12 காம்பினேஷன் இருந்தாலும் சொத்தை வாங்கி கடனுக்காக இல்லை ரொம்ப நெருக்கடியில் நான் வந்து கொலாட்ரல் பண்ணி என்னால் கட்ட முடியல வித்துட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். 6 8 4 தொடர்பு இருந்தால் கடனால் ஒரு அவமானம் வருது, இந்த அவமானம் நான் தாங்கிக்கிற நிலைமையில் இல்லை, அதனால சொத்தை விற்று கடனை கட்டினுட்டுருவாங்க.
ம். உண்மை.
கட்டம் பர்மிட் பண்ணாதான் நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேனால இங்கே ஒன்றும் பேசவே முடியாதுங்க. நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய அந்த பிறந்த ஜாதக அமைப்பு வலுவாக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு சைடு உழைப்பு, ஒரு சைடு திறமை, ஒரு சைடு பணம், ஒரு சைடு நாலேஜு, ஒரு சைடு பெரிய சக்தியோடு நான் வாழ்கிறேன்னெல்லாம் நீங்கள் சொன்னாலும் இதையெல்லாம் அடுக்கி வச்சிங்கன்னா இதுக்கு மேலே ஒரு படி யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கணும்.
உண்மை.
இல்லைன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்த்து பார்த்து இத்தனை ஆண்டு கால அனுபவத்தில் நான் பேசுகிறேன். ஸோ இதுதான் அது சொல்லுது. அப்போது 4ஆம் இடம்ங்கிற சொத்துக்கான கிரகம் 4ல் யார் யார் இருந்தாலும் என்னென்ன பண்ணுவாங்கங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ 4ல் சூரியன் இருக்குது அப்படின்னா சொத்து வாங்கினதுக்கப்புறம் புகழ் வளர்ச்சி.
ம்.
4ல் சந்திரன் இருந்தால் சொத்து வாங்கினதுக்கப்புறம் இடம் மாதிரி முன்னேறுவாங்க. இல்லை ஆமாம், சொத்தே இடம் மாதிரி வாங்கி முன்னேறுவாங்க.
அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. ம்.
4ல் செவ்வாய் இருந்தால் அந்த சொத்து வாங்கி ஒரு சின்ன நெருக்கடி, ஒரு வில்லங்கம், போராட்டத்தை சந்தித்து முன்னேறுவாங்க.
ம்.
4ல் செவ்வாய். 4ல் புதன் இருந்தால் 2 சொத்து, 2 பேரில் சொத்து, 2 இடத்துல சொத்து, 2 பத்திரம், கூட்டு பத்திரம்னு சொத்து வாங்குவாங்க.
ம். ம். ம்.
4ல் புதன் இருந்தா. 4ல் குரு இருந்தால் சொத்து வாங்கினதுக்கு அப்புறம் இவங்க பாருங்க வீட்டில் பூஜாரம் பிரம்மாண்டமாக கட்டுவாங்க.
ம்.
தீர்த்தங்கள் எல்லாம் வீட்டில் இருக்கும், புனித தீர்த்தமெல்லாம்.
ம். ம்.
ஏன்னா 4 வந்து தீர்த்தம், குரு வந்து தெய்வம், குரு வந்து புனிதம். அப்போ புனித தீர்த்தமும் இருக்கும், புனித நூலும் வீட்டில் இருக்கும். பகவத்கீதை, ராமாயணம், இதெல்லாம் ரமணருடைய அந்த பாடல்கள், திருப்புகழ், அது திருமூலருடைய மூல மந்திரம் எல்லாமே அங்கே இருக்கும்.
நிறைய பேர் ஆமாம் வச்சிருப்பாங்க. ராமாயணம், மகாபாரதம்.
இப்போ 4ல் குரு இருந்தால் தெய்வீகமாக இருக்குது அந்த வீடு. 4ல் சுக்கிரன் இருந்தால் ஆர்ச்சு, வளைவு, அப்படி நெளிஞ்சு வளைஞ்சு போகிற இடம் போகிற சுக்கிரன்.
ஓகே. அப்போ மலை பிரதேசம்லாம் அப்படி எடுத்துக்கலாமா?
மலைப்பிரதேசங்கிறது சனி வந்துடணும்.
ஓகே.
காடுகளை குறிக்கிறது சனி, அழகை குறிப்பது சுக்கிரன். இந்த சுக்கிரன் பலமாக இருக்கணும். பலமாக இருந்துச்சுன்னா அழகான வீடு. எனக்கு எங்கே சுற்றிட்டு வந்தாலும் என் வீட்டுக்குள்ளே வந்து என் சோபாவில் உட்காந்து ஃபேன் போட்டு டிவி பார்த்துட்டு ஒரு டீ சாப்பிட்டா அதோட திருப்தியே வேறப்பா அப்படின்னு சொன்னால் சுக்கிரன்.
ஓகே.
அந்த 4ல் சுக்கிரன் இருக்கணும். அந்த சோபாவெல்லாம் ஒழுக்கமாக இருக்கும், கூட்டி நீட்டாக வச்சுருப்பாங்க. ஒரு அழுக்கு இருந்தாலே மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆமாம் ஆமாம் சுக்கிரன், ஆமாம் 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 சுக்கிரன் வந்து அழகை நிறைவு செய்பவர், அழகை நிறைவு செய்பவர்.
வீட்டுக்குள்ள வந்து ஒரு பிரம்மாண்டமான பொருட்கள், விலையுறைய உயர்ந்த பொருட்கள். ம்.
அப்புறம் இந்த வளைஞ்சு ஆர்ச்சா இருக்கிறது, டிசைனிங் நிறைய வர்றது. குருவாக இருந்தால் உட்டு நிறைய வரும், 4ல் குரு.
ம்.
சுக்கிரனாக இருந்தால் அந்த ஆர்ச்சு நிறைய வரும், பூச்செடிகள் நிறைய வரும்.
ஓகே.
யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க சுக்கிரன் 4ல் இருந்தால்.
ம்.
விருந்தாளி வந்தாங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்புவாங்க.
ம். நிறைய பேர் வீட்டுக்கு போனால் அந்த மாதிரி நிறைய.
இப்போ 4ல் குரு இருக்குதுன்னா நேராக வருவீங்க, ரிலேட்டிவ் வருவாங்க, நீங்கள் வாங்க என் பூஜா ரூம் மட்டும் நீங்கள் பாருங்கள் அசந்துருவீங்க அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க.
ஓகே.
அதன்படி தான் நீங்கள் வாழ முடியும், மாறியெல்லாம் வாழ விடாது. அப்போ சுக்கிரன் 4ல் இருந்தால் இது நடக்கும். அதே போல் 4ல் வந்து உங்களுக்கு சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் வந்து தேவையில்லாத பொருள்கள் அந்த வீட்டில் கிடக்கும்.
நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட அதே பொருள் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 3 லேப்டாப்பு, 4-5 ஃபோனு.
இந்த செப்பல்லாம் வீட்டில் நிறைய கிடக்கும். அது 4ல் ராகு 4ல் இருந்தால் ஒரு 50 செப்பல் கிடக்கும். இவங்க வீட்டில் 2 பேர் தான் இருப்பாங்க.
ஆமாம், நிறைய பேர் வீட்டில் இந்த ஷூஸ்.
நாய்க்கெல்லாம் செப்பல் போட்டு விட்டுட்டு இருப்பாங்க, நீ போட்டுக்க நல்லா இரு அப்படின்னு.
ஆமாம்.
அப்படி 4ல் சனி இருந்தாலே வீடு வந்து கொஞ்சம் அந்த துர்நாற்றம் வீசுறது, பழமையான பொருட்கள் இருக்கிறது.
ம்.
ஒரு ரூமே போட்டு பூட்டி பழசெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பழசை வெளியேற்றிட்டீங்கனாலே லட்சுமி கடாட்சம் வந்துடும். அதனால தாங்க ஆயுத பூஜைக்கு சுத்தம் பண்ணுறேன், பொங்கலுக்கு சுத்தம் பண்ணுறேன், வெள்ளை அடிக்கிறேன்னு. வெள்ளை அடித்தாலே சுக்கிரன், சுத்தம் பண்ணிட்டீங்கனாலே சுக்கிரன். இதெல்லாம் எதுக்கு வச்சாங்க? சுக்கிரன் தான் லட்சுமி கடாட்சம். லட்சுமி உள்ள வரணுமா இல்லையா? லட்சுமி ஒரு விஐபி வர்றாரு, நம்ம வீடு எப்படி வச்சுருப்போம்?
ஆமாம், நீட் அண்ட் க்ளீனாக
நீட்டாக இருக்கும், ஜம்முன்னு வச்சுருப்போம். ஐயோ அவர் வந்துட்டார், லட்டு மிச்சரு
இனிப்பு வகைகளாக கொடுத்து வச்சு.
ஸ்நாக்ஸு நிறைய வாங்கி வச்சுருப்போம். விஐபி வந்துட்டார், அவர் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு. அப்படி இருந்த ஒரு வந்துட்டு போகிற ஒரு மனிதனுக்கே எப்படின்னா லட்சுமிங்கிற தெய்வம் குடியிருக்கணும்னா நீங்கள் உங்கள் வீட்டை எப்படி வச்சுருக்கணும்? டெய்லியும் உங்களுக்கு ஆயுத பூஜைன்னு நினச்சிக்கணும், டெய்லியும் உங்களுக்கு பொங்கல்னு நினச்சிக்கணும், சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ம்.
சுத்தம் பண்ண முடியல எனக்கு கையில் ஆகாதுன்னா பெருசாக வீடு கட்டாத.
கண்டிப்பா.
சிம்பிளாக வச்சுக்கோ, சுத்தமாக இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா வியாதி தீராது மேடம்.
சில பேர் கீழே வந்து க்ளீனாக வச்சுருப்பாங்க, மேலே ஒரு ரூமில் பழசெல்லாம் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. அதுக்கும் எங்களுக்கும் கனெக்ஷன் இல்லையே.
அதான் அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். சூரியன் தான் மாடி, சனி தான் குப்பை. யாருக்கு சூரியன் சனி சேர்க்கை இருந்தாலும் கீழ் ஃப்ளோர் வந்து நல்ல நீட்டாக இருக்கும், மேல் ஃப்ளோரில் தான் குப்பையை அடைச்சி வைப்பாங்க.
ம்.
சனி தானே குப்பை, சூரியன் தானே மாடி, அவ்வளோதான். கிரகத்தை இணைச்சிக்குங்க. இணைச்சிட்டு நீங்கள் அங்கே போய் பார்க்கும்போது இந்த தொந்தரவு இருக்கும், அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது.
ஓகே.
சூரியன் சனி சேர்ந்தாலே ஏற்கனவே பேக் பெயின் பிரச்சனை இருக்கும், தலைமுடி உதிரும், கண் பிரச்சனை இருக்கும், ஃப்ராக்சர் ஆகும்.
ம் ம்.
நீங்கள் யார் வீட்டில் ஃப்ராக்சர் ஆனாலும், யாருக்கு தலைமுடி நிறைய உதிர்ந்தாலும், யாருக்கு கண் பிரச்சனைன்னு சொன்னாலும் அவங்க வீட்டில் மாடி குப்பையாக தான் இருக்கும். கிரகமும் வேலை செய்யும், உங்கள் செயல்களும் கிரகமாக மாதிரி வேலை செய்யும்.
இது வந்து சூரியன் நட்சத்திரத்துல சனி நின்றாலோ, சனி நட்சத்திரத்துல இது எல்லாமே பொருந்தும்.
அதை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, இதை தாண்டியெல்லாம் நடக்காது.
ம். கண்டிப்பா.
ஆமாம். அப்போ நாலாம் அதிபதி நாளில் ஒரு நல்ல கிரகம் உட்காரணும். நாலில் ராகு கேது இருந்துச்சுன்னா உங்களுக்கு லேட்டாக தான் வீடு அமையும். ராகு இருந்ததுன்னா பிரம்மாண்டமாக வீடு இருக்கும், ஆனால் அழகு இருக்காது. நாலில் கேது இருந்தால் சந்துக்குள்ளே தான் வீடு இருக்கும். லெஃப்ட் வந்துட்டியா, அப்படி ரைட் வந்துட்டியா, அப்படி நேராக வந்துட்டியா, வீட்டை காணோமுங்க, ஏ இன்னொரு லெஃப்ட் வாயா, இப்படி சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் கேது.
ம் ம்.
வீடே பார்த்தீங்கன்னா சின்ன சந்து மாதிரி இருக்கும். காம்பவுண்ட் வந்து ஒரு சந்து 2 அடி விட்டுருப்பாங்க, 2.5 அடி, இன்னொரு சந்து 1 அடி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸ். நீங்கள் கிரகத்தின்படி தான் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் மாறியெல்லாம் நடக்காது, நச்சுன்னு இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க, தெரியும். அதே போல் நாலாம் அதிபதி திதிசூன்யமானாலும், நாளில் பாதகாதிபதி அமர்ந்தாலும், நாலாம் அதிபதியோடு திதிசூன்யாதிபதியோ பாதகாதிபதியோ சேர்ந்தாலும், நாளில் 6, 8, 12 தொடர்பு கொண்டாலும், நாளில் 6, 8, 12 நாலாம் அதிபதியோடு இணைந்தாலும் வெளியூரில் சொத்துக்கள்.
ம்.
நீங்கள் உள்ளூரில், என் சொந்த ஊரில், என் கிராமத்தில் வாங்கினேன்னா உங்களை வாழவே விடாது. அது வெளியே போய் வாங்குன்னு சொல்லுது.
சில பேருக்கு சொத்தெல்லாம் இருக்கும், ஆனா வாடகை வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க காலம் முழுக்க. இதற்கு அமைப்பு.
அது எப்படி தெரியுங்களா?
ம்.
நாலாம் அதிபதி இருக்கார்ல, நாலாம் வீடுன்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துக்கு நாலாம் அதிபதி மறையக்கூடாது. உங்கள் லக்னம் மேசம்னு வச்சுக்குவோம் உதாரணத்துக்கு. நாலாம் இடம் கடகம், அந்த கடகத்துக்கு அதிபதி சந்திரன். அப்போ சந்திரன் கடகத்துக்கு மறையக்கூடாது. சந்திரன் கடகத்துக்கு மறையக்கூடாது. அப்படின்னா சந்திரன் கடகத்துக்கு 6ஆம் இடமான தனுசு, 8ஆம் இடமான கும்பம், 12ஆம் இடமான மிதுனத்துக்கு மறைஞ்சிட்டா நீங்கள் வீடு வச்சிருப்பீங்க, ஆனால் இன்னொரு வீட்டில் குடியிருந்துட்டு இருப்பீங்க. அந்த வீடு பூட்டி கிடக்கும், இல்லைன்னா வாடகைக்கு விட்டுருவீங்க. இதெல்லாம் தான் விதிகள், இதெல்லாம் தான் ஜோதிட விதிகள், நுட்பங்கள், நுணுக்கங்கள் இதெல்லாம்.
நீங்க சொல்ல சொல்ல வந்து என்னோட மைண்ட்லயே அப்படியே கால்குலேஷன் ஓடுது, கரெக்டா அப்படியே மேட்ச் ஆகுது. தெரிஞ்சவங்க நம்மளோட சுய ஜாதகமே நமக்கு ஓடும் மைண்ட்ல.
அப்புறம் இதை தாண்டி நீங்கள் எப்படி மேடம் வாழ முடியும்? பிளானட் அதுதானுங்க சொல்லுது, நீங்கள் அப்படி தானுங்க இருப்பீங்க.
ஸோ 4ஆம் இடம் என்பது சொத்துக்களை மட்டுமல்ல, முதல் டிகிரி, ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறீங்கல்ல, அதையும் சொல்லும், உங்க தாயாரையும் சொல்லும், நீங்க வச்சிருக்கிற வாகனத்தையும் சொல்லும், நீங்க வச்சிருக்கிற வளர்ப்பு பிராணிகளையும் சொல்லும்.
ம். ம். எந்த மாதிரி வாகனம்னு எடுத்துக்கிட்டோம்?
அது வாகனம்ங்கிற சப்ஜெக்ட்ல நம்ம பேசுவோம்.
சரி.
ஏன்னா இது வீடுங்கிற சப்ஜெக்ட்ல பேசிட்டு வாகனத்தை கொண்டு வந்தோம்னா குழப்பமடையும்.
நிச்சயமா.
எந்தெந்த மாதிரி வாகனம் வச்சிருப்பாங்க, 4 சீட்டரா, 2 வீலரா, 8 சீட்டரா, இல்லை லக்ஸுரி வெஹிக்கிளா, ஆடி காரா, பென்ஸா, பிஎம்டபிள்யூவா, ரோல்ஸ் ராய்ஸா, என்ன தேவை, என்ன கார் இவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு அது சொல்லும்.
ம். ம்.
அதே மாதிரி சொத்துக்கள்லையும் பிரம்மாண்டம் அமையிறதுக்கு 8ஆம் பாவகம் ரொம்ப முக்கியமான காரணம்.
இது வீடு மட்டும் தானா இல்ல நிலமும் இதுல வந்துருமா?
இல்லை நிலம் வராது, நிலம் வரும், நம்ம நிலத்தை பற்றி பேசலை.
ஓகே. வீடு மட்டும்தான்.
வீடுங்கிறதுனால வீட்டை பற்றி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ வீடுங்கிறது கிளைண்ட் எடுத்து வச்சு ஜாதகத்தை பார்ப்பாங்க.
ஆமா.
ஓ, நம்ம வீடு நமக்கு இதனால தான் வீடு அமையல, நம்ம இதனால தான் சந்துக்குள்ளே இருக்கிறோம், நம்ம வீடு இதனால தான் நல்லா இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு கட்டம் ஜாதக கட்டத்தை போட்டு ராகு கேதுக்கு இடையில ஒரு கோடு போட்டிருக்கு.
ஆமா. ம். ம்.
அந்த ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில கம்மி கிரகங்களாக 4ஆம் அதிபதியோ சந்திரனோ செவ்வாயோ உங்களுக்கு இருந்தா, இங்கிட்ட ஒரு 6 கிரகம் இருக்கு, அந்த சைடு 2 கிரகம் தான், அதுல 4ஆம் அதிபதி வந்துடுறாரு, சந்திரன் வந்துடுறாரு, செவ்வாய் வந்துடுறாரு.
ம். ம். ஆமா.
ராகு கேது அச்சுக்கு வெளியில வந்துட்டாலும் உங்க சொத்துக்கள் வெளியூர்ல தான், உள்ளூர்ல வாங்க ராகு கேது விட பெருசா.
ஓ!
மேடம், ராகு கேது அவ்வளவு மேஜிக் பிளானட் மேடம்.
அதுக்குள்ளேயே எல்லா கிரகமும் மாட்டிக்கிச்சுன்னா,
என்ன அது வந்து காலசர்ப யோகம் தோஷம் எது வேணாலும் சொல்லலாம்.
அதுக்குள்ளேயே நாலாம் அதிபதி இருந்ததுன்னா உள்ளூர்ல சொத்து வாங்கும்.
உள்ளூர்ல சொத்து வாங்குவோம், அந்த சொத்து வெளிச்சத்துக்கே வராது. நீங்க வாங்கி போட்டு 10 வருஷம் கழிச்சு 50,000 ரூபா தான் மதிப்பு.
ஓ!
என்ன ராகு கேது எப்படி மேஜிக் பண்ணுங்கிறீங்க? நீங்க ராகு கேது கட்டத்தை மட்டுமே வச்சுட்டு 3 நாளைக்கு பேசலாம்.
இது புது வீட்டுக்கு தானா இல்ல கட்டிய வீடு? நான் வந்து பழைய வீடு தான்ப்பா வாங்குறேன், எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு.
கட்டிய வீடு, புது வீடு, பழைய வீடு எதுனாலும் சரி. இப்போ 4ல சனி இருந்தால் புது வீடு வாங்க முடியாது, கட்டிய வீடு தான்.
ம்.
இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இடிஞ்சு போட வீடாவது ஒன்று கிடக்கும், பயன்படுத்தாத ஒரு நிலமாவது கிடக்கும்.
நாலாம் பாவத்துல சனி இருக்கும் பொழுது. ம்.
4 தான் இடிந்தது.
ஆமா.
இடிந்த இடம்னா உங்களுக்கு 8ஆம் இடம். 4ங்கிறது வீடு. சனி எங்கே இருந்தாலும் செவ்வாய் 4ல இருந்தாலும் ஒரு பக்கத்தில் இடிஞ்சு கிடக்கும், கரடு முரடான ஒரு இடம் கிடக்கும், இல்லை முள் புதராவது முளைச்சு கிடக்கும்.
ம்.
செவ்வாய் சனி சேர்ந்தாலே பராமரிப்பு இல்லாத இடம்ங்கிறான்.
உண்மை.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்துச்சுன்னா உங்கள் சொத்து பராமரிக்க முடியாது, ஒரு கதவாவது இப்படி இப்படின்ட்டு கிடக்கும். ஏன்னா கிரகம் அப்படி தான் உட்காந்துருக்கு.
இதுல இந்த பூர்வீக சொத்து தாத்தாவோடது அப்பாவோடது, அதுவும் வீடு வந்து எனக்கு கிடைக்கணுன்ற யோகம் இருந்தா அப்ப அந்த 4 கூட வருமா?
அது 5ஆம் இடம், அது 5th. அது 5ஆம் அதிபதியை வச்சு நம்ம பார்க்கணும்.
ஓகே.
5ஆம் அதிபதியை வச்சு பார்க்கணும்.
ம்.
பூர்வீக சொத்து நமக்கு நிலைக்குமா நிலைக்காதா, வேடிக்கை பார்க்குற சொத்தா இருக்குமா, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
5ஆம் அதிபதி வச்சு தான் நம்ம பேசணும், அதை நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாக பேசுவோம். தாயாரை கனெக்ட் பண்ணும்போது சில பேர் சொல்லுவாங்க, எங்க அம்மாவுடைய வீடு எனக்கு வந்தது, இல்லை எங்க அம்மாவுடைய காலத்துக்கு பிறகுதான் எனக்கு கிடைச்சது, இல்லை கடைசி வரைக்கும் எங்க அம்மாவை நான் வந்து சொந்த வீட்டிலேயே வச்சு பார்க்க முடியல. இந்த 4ஆம் வீட்டுக்கும் அந்த தாயாருக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கு?
இப்போ 4ங்கிறது வீடுங்க.
ம்.
4ஆம் அதிபதி 2இல் இருந்தாலும்,
ம்.
2ஆம் அதிபதி 4இல் இருந்தாலும், சந்திரன் 2 செவ்வாய் 2இல் 4இல் இருந்தாலும் தாயாரின் சொத்துக்கள் உண்டு.
4 தாயார், 4 சொத்து, 2 உங்ககிட்ட வர்றது கெயின். அப்போ 4 2 கனெக்ஷனே தாயாரின் சொத்துக்கள்,
பொருள் அம்மாவுக்கு சொத்தே இல்லை அப்படின்னு இவங்க வாங்குவாங்க அம்மா பேர்ல வச்சு.
தாயாரின் பெயரில் சொத்துக்கள். அம்மா பேரில் வாங்கி போட்டேன் இருக்கட்டும், அவ்வளோதான்.
சூப்பர்.
தாயார் அதில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் பிளானட்டின் படி தான் வாங்க முடியும், இல்லைன்னா வாழவே முடியாது, விடாதது.
சரி.
நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் நான் தான் பெரிய சொத்து வாங்கிட்டேன். யாருக்காவது 4 8 தொடர்பு இருந்தால் பிரம்மாண்ட வீடு தான், 2 வாசல் வச்ச வீடு தான், 50 பில்லர் போட்டு கட்டுற வீடு தான், 5 மாடி 10 மாடி தான், அவங்க வீடே அப்படி தான் இருக்கும். 4 8 தொடர்பு. சிம்பிளாக வீடு கட்டுறதுக்கு அவங்களால முடியாது.
ம்
கோட்டை போல் நான் வீடு கட்டி பிரம்மாண்டமாக வாழணும்னா யாருக்கெல்லாம் 4ல சூரியன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த எண்ணம் இருக்கும்.
ம்
ரிஷபலக்னக்காரங்களுக்கு இந்த எண்ணம் அதிகமாக இருக்குது. ஏன்னா 4ஆம் அதிபதியே சூரியன்.
ஆமா,
இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடுனா நான் கட்டுறேன் பாரு, பட்டை கிளப்புறேன் பாருன்னா அந்த இடம் கிரகம் பர்மிட் பண்ணும்.
சும்மா ஒரு சின்ன விஷயம் வீடுன்னு தான் பேசுறோம். ஆனா ஒவ்வொரு கட்டமும் பின்னாடி தொடர்ந்து தொடர்ந்து எவ்வளவு சூட்சுமத்தை சொல்லுதுன்னு
நீங்கள் பிளானட்டின் படி தான் வாழ முடியுங்கிறதுல நான் 200 மடங்கு, 100 அல்ல 200 மடங்கு அதை நான் வலியுறுத்தி வலிமையாக பேசுவேன்.
கண்டிப்பா மகிழ்ச்சி. சரி, இந்த இடத்துல வந்து நம்ம வீடை பத்தியும் நாலாம் பாவத்தை பத்தியும் நிறைய பேசிட்டு இருக்கோம்.
அற்புத சக்தி அது.
நிறைய பேருக்கு வந்து எனக்கு ஏதோ ஒரு வேண்டுதல் எனக்கு சொல்லுங்க, ஒரு ஆலயமோ வாழ்வியல் பரிகாரமோ, எனக்கு உடனே ஒரு சொத்து அமையணும், வீடு அமையணும், இல்லை பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு அது உடனே கரெக்டா செட் ஆகணும்னா என்ன மாதிரி பண்ணலாம்? வழிபாடு.
ஃபஸ்ட்டு அந்த வழிபாடுகள் நேயர்கள் வீடு கட்டலை, வீடு கிடைக்கல, சொத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் எனக்கு வீடு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா ஃபஸ்ட்டு பஞ்சமி திதியில் varahi வழிபாடு எடுத்துக்கங்க.
ம் ஆமா.
ஏன்னா அவளே பூமி தாய் தான், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது பூமிநாத சுவாமி மண்ணச்சநல்லூர்,
ம் திருச்சி.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் திருச்சி பக்கத்தில் இருக்குது, துறையூர் ரோட்டில் இருக்குது, அவர்கிட்ட போய் நல்ல மானசீகமாக வழிபாடு பண்ணலாம்.
ம்
மூணாவது வைத்தீஸ்வரன் கோயில், செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம், அங்கே போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம். அவருக்கு ஆமாம், அவர்கிட்ட போய் வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி, முத்துக்குமார சுவாமி, அங்கேயே வந்து செவ்வாய்க்கு தனி ஆலயமே இருக்குது, அவருக்கு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
முத்துக்குமார சுவாமி.
அதுக்கப்புறம் நாலாம் வீடு நல்லபடியாக அமையணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து செவலூர் பூமிநாத சுவாமி, பொன்னமராவதி பக்கத்தில் இருக்குது
அடேங்கப்பா. ம் பூமிநாத சுவாமி.
செவலூர் பூமிநாத சுவாமி, அவங்கள போய் நீங்கள் மானசீகமாக வழிபாடு பண்ணலாம். பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக கட் அண்ட் ரைட்டாக நினச்ச மாதிரி நான் வீடு கட்டிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவர் பெரிய வாய்ப்பை பிரதானமாக பண்ணி கொடுப்பார். அதுக்கப்புறம் பூமி வராக சுவாமி, பூவராகர், ஸ்ரீமுஷ்ணம், சொத்துக்களில் பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொடுப்பாரு, சொத்துக்களில் தொந்தரவு இருந்தாலும் சரி பண்ணி வீடு வாங்கி கொடுப்பார், இல்லை வீடு கட்ட வைப்பார்.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப டாப். அதுக்கப்புறம் பழனி முருகர், திரு ஆவினன்குடி செவ்வாய்க்கிழமைக்கு போய் அங்கேயே லக்ஷ்மி இருப்பாங்க, காமதேனு இருப்பாங்க, முருகர் இருப்பாங்க, சூரியன் இருப்பாங்க.
அருமை.
அவங்கள போய் வழிபாடு பண்ணிட்டு மானசீகமாக கும்பிட்டு செவ்வாய்க்கிழமை வெளியிலேயே, ஆமாம், செவ்வாய்க்கிழமையில வளர்பிறையில் போகணும்.
வாரத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க
போயிட்டு நல்ல வேண்டுதல் வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு நல்ல ஒரு மாலை வாங்கி சாற்றி ஒரு அர்ச்சனை பிரார்த்தனை பண்ணி 9 விளக்கு போட்டு அங்கே இருக்கிற பிராமணருக்கு 2 கிலோ துவரம்பருப்பு தானம் பண்ணி நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா கைமேல் பலன் உண்டு.
அருமை. செவ்வாய்க்கிழமை எங்களால முடியல, வேற ஏதாவது நட்சத்திரம், உகந்த நட்சத்திரம் ஒண்ணு செவ்வாய்க்கிழமை, இல்ல மாதத்துல வரக்கூடிய இந்த நட்சத்திரத்துல போய் இந்த இந்த கோவில்ல வேண்டுதல் பண்ணலாம் அப்படின்னா என்ன நட்சத்திரம்?
ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் போய் கும்பிடலாம், உடனே பலிக்கும், நல்லா இருக்கும்.
குரு. அருமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 12 பாவகம் அப்படிங்கிறதுல 4ஆம் பாவகம் எவ்வளவு முக்கியம். அது வந்து நம்மளுடைய வாழ்வியலுக்கான அந்த ஒரு வீடு, தாயார், அதே மாதிரி நம்மளுடைய வாகனம்னு முழுக்க இத்தனை விஷயங்களை அது சொல்லுது. அது எங்கெங்க இணைஞ்சிருந்தா எப்படின்னு சுய ஜாதகமே வேண்டாம். ஆக்சுவலி நீங்க சொன்ன காம்பினேஷன்ஸ் நேர்கள் பார்த்தாலே அதற்கான பிராப்தம் எந்த அளவுக்கு, அதற்கான வழிபாடும் சொல்லியிருக்கீங்க நீங்க.
கண்டிப்பாக.
இங்க போனா நிறைவேறும். தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்த பாவகங்களும் நேர்களுக்கு தனித்தனி தொகுப்பா தரலாம். அருமையான பதிவு. நன்றி சார்.
நன்றி மேடம், வாழ்க வளர்க.